சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இனி வரக்கூடிய காலங்களில் குரூப் ஃபோர் சம்பந்தமான நிறைய அப்டேஷன் வந்து நம்மளுடைய சேனலில் வர்றதுனால இது வரைக்கும் நீங்கள் Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Onlinemania சார்பாக நிறைய இனிஷியேட்டிவான டெஸ்ட் பிளானாக இருக்கட்டும், ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்டாக இருக்கட்டும், நிறைய நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா Onlinemania சார்பாக ஓல்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச். ஓகேங்களா? இது வந்து மாணவர்கள் மத்தியில் நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து வேண்டுதல் வைத்திருந்ததுனால, ஓகேங்களா, இந்த வேகமாக கொடுங்க சார், டைம் இல்லை சார் அப்படின்றது நிறைய பேர் கேட்டுக்கிட்டது பேரில் எவ்வளோ முடியுமோ வேகமாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ வேகமாக நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது வேகமாக இல்லை மெதுவான்றது மாணவர்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஆறுலேருந்து பத்து வரைக்கும் எந்த யூனிட் டெஸ்ட் அடிக்கிற மாதிரியும் எல்லாத்துக்கான Video Classes இன்க்ளூட் பண்ணுறது மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கோம்னா இந்த பேட்ச் எப்படி நியூ பிளானுக்கு நம்ம நியூ தமிழுக்கு கொண்டு வந்தோமோ அதே மாதிரி வடிவமைச்சு இந்த பிளானை நம்ம வடிவமைச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த பிளான்ல என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், இதை எப்படி நம்ம அக்சஸ் பண்ணுறது, இது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம், இதுக்கான ப்ரைஸ் வந்து ஹையாக இருக்குமா, இல்லவே இல்லை கம்மியானது, அதை பற்றின டீட்டெயில தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓவராலாக ஆறுல இருந்து பத்து வரைக்கும் நம்ம வந்து கவர் பண்ணக்கூடிய கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறு கொஷின்ஸை நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ஓகேங்களா? இதுக்கு மேலே தான் இருக்கும், தோராயமாக தான் நான் போட்டிருக்கேன். ஓவராலாக இதில் வந்து அறுபத்தி மூணு டெஸ்ட் எழுதுவீங்க. இதில் unit test, terms test, full test எல்லாமே அடங்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஓவராலாக இரநூத்தி நாற்பதுக்கும் அதிகமான வீடியோ கிளாஸஸும் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ரெண்டையுமே இப்போ இது பண்ணிக்கலாம். Pdf இருக்கும், வீடியோ கிளாஸஸ் இருக்கும், ரெண்டையும் நீங்கள் கோத்ரூ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், ரெண்டு எல்லாத்தையும் அடிச்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இது ஃபுல்லாமே இருக்கிற மாதிரி கம்ப்ளீட் ஆக்சஸோட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? கம்ப்ளீட் ஆக்சஸ் தான் எல்லாமே, எதை வேணால் நீங்கள் அடிச்சு பார்த்துக்கலாம். சிக்ஸ் டு டென்த் வரைக்கும். ஓகேங்களா? லெவன்த் டுவெல்த்து ஓல்டு புக்கு அதிகம் தான். ஓகேங்களா? இருக்கிறது சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் படித்தாலே போதுமானது. ஓகேங்களா? ஏன்னா இதுலேருந்து ஒரு போன தடவை கேட்டது மாதிரி இந்த தடவை கேட்டுட்டாங்க அப்படின்னா அந்த இதுக்கு தாண்டி தான் இந்த இதை நம்ம படிக்கிறது. ஓகேங்களா? ஒருவேளை கேட்டுட்டாங்கன்னா அதற்கான தீர்வு நம்ம கையில் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. ஓகேங்களா? இது வந்து ஆஃபரில் தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம், இது கிடையவே கிடையாது. வெறும் எண்பத்தி ஒம்பது ரூபா தான். ஓகேங்களா? ஆஃபர் ப்ரைஸில். அதுவும் பேட்ச் வந்து நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேங்களா? இது ஒரு ஆஃபரில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆஃபரை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கிறணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். ஓகேங்களா?
எஸ், அப்ப இதுல எப்படி கொடுத்துருப்போம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இயல் வைஸா தான் உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? இயல் வைஸா பிடிஎஃப் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? அதுக்கான வீடியோஸ் இருக்கும். முதல் இயல்னா அதுக்கு அஞ்சு வீடியோஸ் இருக்கும். அதுக்கு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நூறு கொஷின்ஸ் இருக்கும். ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அந்த ஆன்லைன் டெஸ்ட்டை நீங்கள் எத்தனை தடவை வேணால் அடிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நூறு சதவீதம் வர்றது வரைக்கும் திருப்பி திருப்பி அடிச்சு பார்த்துட்டே இருங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் ஓல்டு புக்கில் இப்படி தான் நமக்கு எல்லாமே ஃபார்மட்டே நம்ம வெப்சைட்ல இப்படி தான் டிசைன் பண்ணி வச்சிருக்கோம். வரிசையை ஏழு வயசாவே வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இயல் ரெண்டுனா அதே மாதிரி பிடிஎஃப் வீடியோவு நூறு கொஷின். ஓகேங்களா? இயல் மூணு அப்படின்றதுக்கும் பிடிஎஃப் வீடியோ நூறு கொஷின். ஓகேங்களா? டேர்ம் டெஸ்ட் அப்படின்றதும் கண்டிப்பா இருக்கும். ஓகேங்களா? அப்ப ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அதே மாதிரி பிடிஎஃப் வீடியோ அதே மாதிரி ஆன்லைன் டெஸ்ட். ஓகேங்களா? எஸ், அப்ப ஆறுல மட்டும் ஓவராலா பாத்தீங்கன்னா பதிமூணு டெஸ்ட் இருக்கும். அதுல ஓவராலா நீங்க ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின் கவர் பண்ணுவீங்க. ஓவராலா உங்களோட ரெஃபரன்ஸ்க்காண்டி நாங்க நாற்பத்தி ஒரு வீடியோஸ் அந்த வெப்சைட்ல அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்ப இதே மாதிரி தான் ஏழாவது எட்டாவது ஒன்பதாவது இதே மாதிரி ஏழாவதுல அதே மாதிரி தான். சரிங்களா? இதுல ஒரு ஆயிரம் கொஸ்டின், நாற்பத்தி நாலு வீடியோ, பதிமூணு டெஸ்ட் அப்படின்றது மாதிரியும், எட்டாவதுலேயே அதே மாதிரி தான். ஓகேங்களா? பதிமூணு டெஸ்ட், ஆயிரத்தி நூறு கொஸ்டின், முப்பத்தி எட்டு வீடியோஸ். ஓகேங்களா? அப்ப ஓவராலா எல்லாத்துக்குமே நம்ம எப்படி கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வீடியோ அந்த ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது மாதிரி தான் கொடுக்குறோம். ஓகேங்களா? இது எல்லாருமே நீங்க பயன்படுத்திக்கிறணும். சார் நீங்க கண்டிப்பா இதை நான் படிச்சே ஆகணுமா அப்படின்னா ஒருவேளை கேட்டுட்டாங்க அப்படின்னா அதற்கான பதில் உங்ககிட்ட ஏதாவது இருக்கணும்ல. ஓகேங்களா? ஒருவேளை கேள்வி கேட்குறாங்க, அது வந்து சிலபஸ் நியூ புக்ல இருந்துச்சுன்னா ஓகே, அது ஓல்டு புக்ல அந்த பகுதி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம அட்லீஸ்ட் டெஸ்ட் அடிச்சாவது பார்க்கணும்ல. ஓகேங்களா? அந்த இதுக்காவது நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்றத நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அந்த ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டினால எத்தனையோ பேரால வந்து தன்னுடைய இலக்கான கவர்மெண்ட் அதிகாரி ஆகிற அப்படின்ற கனவை வந்து அடையாம திரும்பி வந்துட்டு இருக்காங்க. எங்கே போயிட்டு கவுன்சிலிங் போயிட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி நாளைக்கு எனக்கு வந்து கவுன்சிலிங் இருக்கும், இன்னைக்கு அந்த கவுன்சிலிங் வந்து முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதெல்லாம் எதனால இந்த ஒன்று ரெண்டு கொஸ்டின்ல தான் நிறைய பேருக்கு வந்து இதாகிறது. ஓகேங்களா? அப்ப அந்த ஒன்று ரெண்டு கொஸ்டின் வந்து ஓல்டு புக்ல இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம தவற விடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் இந்த பதிவு மாணவர்களுக்காண்டி அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கும் உங்களுக்கு பிடிஎஃப், அதற்கான வீடியோ கிளாஸஸ், அதுக்கான ஆன்லைன் டெஸ்ட். ஓகேங்களா? இப்படியே தான் நம்ம என்ன பண்றோம்னா ஓவராலா ஆறுல இருந்து பத்து வரைக்கும் ஓவராலா எல்லா யூனிட்டையுமே நம்ம கவர் பண்றோம். ஓகேங்களா? எஸ், இதை நம்ம எப்படி கொடுத்துருவோம்னா வெப்சைட்ல லாகின் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி நீங்க அதை ஃபுல் ஆக்சஸ் பண்றது மாதிரியே கொடுத்துருவோம். ஓகேங்களா? கம்ப்ளீட்டா நான் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதி நீங்க ஜாயின் பண்றீங்க அப்படின்னா பதினஞ்சாம் தேதி நம்ம ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆக்சஸோட கொடுத்துருவோம். நீங்க ஃபுல்லா இது பண்ணிக்கலாம். சார் என்னை ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாகவும் நாங்கள் டேரெக்டாக லிங்க் மாதிரி அனுப்பிடுவோம். வெப்சைட்ல இருக்கக்கூடிய லிங்கை நம்ம அனுப்பிடுவோம். நீங்க கிளிக் பண்ணி லாகின் பண்ணி போனீங்கன்னா கரெக்டாக அந்த பேஜ்லேயே போயிடும். நீங்க லாகின் பண்ணி அந்த வெப்சைட்ல இருக்கிறது ஃபுல்லாத்தையும் நீங்க பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அப்ப அந்த வெப்சைட் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு புதுசாக பார்க்கக்கூடிய மாணவர்களுக்கு, ஓகேங்களா, old student already Onlinemania follow பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கும், அது எப்படி இருக்கும், அதை கண்ணில் காட்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதே நான் வந்து இந்த வீடியோ பதிவில் நான் பின்னாடியே ஆட் பண்ணுறேன் பாருங்க. அப்போ அந்த வெப்சைட்டில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் நம்ம கொடுத்துருவோம். லாகின் பண்ணீங்க அப்படின்னா இதே மாதிரி ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது அப்படின்றது மாதிரி உங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, இதே மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம எல்லாமே என்ன பண்ணுறோம், இதே மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஆறாம் வகுப்பு அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி இயல் வாரியான அப்படின்றது கேட்கும். ஓகேங்களா? அதே மறுபடியும் அந்த லெட்டர் மேலேயே கிளிக் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ ஸ்டடி மெட்டீரியல் சரிங்களா, டவுன்லோட் செய்ய இங்கே கிளிக் செய்யவும். ஓகேங்களா? அங்கே டிரைவ் லிங்க் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதற்கான Video Classes இந்த பேஜ் இப்படி தாங்க இருக்கும். சரிங்களா? இந்த பேஜில் எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட்டுமே வராது. ஓகேங்களா? உங்களை எங்கேயுமே டிஸ்ட்ராக்ட் பண்ணி போகிறதுக்கான எந்த விதமான வாய்ப்புகளுமே இங்கே இல்லை அப்படின்றத நான் முதல்ல உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேங்களா? உள்ளக்கில் வந்தோம் அப்படின்னா பிடிஎஃப் பார்க்க வேண்டியது, பிடிஎஃப் கீழே வீடியோஸ் இருக்கும், வீடியோஸை கோத்ரூ பண்ண வேண்டியது, கீழே வந்து ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், ஆன்லைன் டெஸ்ட் அடிக்க வேண்டியது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பன் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, click open to take online test அப்படின்றதுல ஓப்பன் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? எஸ், அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுடைய பேரு, உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய சிட்டி, இதை நீங்க என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன ஆகும், ஆக்சஸ் வந்து அந்த டெஸ்ட்டுக்கான ஆக்சஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ என்னுடைய பேரையும் என்னுடைய நம்பர் என்னுடைய இதை தான் நான் என்ட்ரு பண்றேன். இதே மாதிரி நீங்க என்ட்ரு பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது சிட்டி Madurai கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அடுத்தது உள்ளக்கில் வந்துடும். ஓகேங்களா? எஸ். அப்போ இது வந்து நீங்கள் என்ன கொஸ்டினை ரீட் பண்ண வேண்டியதுதான். ஓகேங்களா? இது நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் இந்த ஆன்லைனில் ஓப்பன் ஆகக்கூடியது. ஓகேங்களா? இது கூகுள் ஃபார்ம் கிடையாது. ஆனால் சில பேர்கிட்ட நான் சொல்லி புரிய வைக்கிறதுக்கான என்ன பண்ணுவேன்னா இது கூகுள் ஃபார்ம் மாதிரி தான் இருக்கும் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து சார் பிடிஎஃபாவே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? என்னைய பொறுத்தளவில் பிடிஎஃப் ஒரு டெஸ்ட் எழுதுறது வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்காதுன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் வந்து ஒரு இடத்துல இருக்கு அப்படின்னா அந்த பிடிஎஃப்ல விட்டு மாறவே மாறாது, அப்படியே தான் இருக்கும். ஆனா இந்த ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது அப்படி கிடையாது. ஓகேங்களா? இப்போ நீங்க முதல் தடவை டெஸ்ட் எழுதி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கொஷின் வந்து முடிஞ்சிச்சு, அந்த டெஸ்ட் முடிஞ்சிச்சு. மறுபடியும் நீங்க அந்த டெஸ்ட் எழுத உள்ளக்கல அந்த லிங்கை கிளிக் பண்றீங்க அப்படின்னா அந்த கொஷின் வந்து அதே ரோல இருக்காது, அந்த கொஷின்ஸ் வந்து அப்படியே சஃபில் ஆயிடும். அதே மாதிரி அந்த ஆப்ஷன் நாலு ஆப்ஷன் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாலு ஆப்ஷனுமே சஃபில் ஆயிரும். ஓகேங்களா? சார் நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், கொஸ்டின் ஆன்சர் அப்படின்றது கண்ணில் தெரியும். நல்லா படிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்தாலே புதுசா ஒரு கொஸ்டின் இருக்கு போல அப்படின்ற ஃபீல் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால தான் நான் என்ன பண்ணுவோம்னா நீங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஆன்லைன் டெஸ்ட்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சார் அதுக்காண்டி ஓஎம்ஆர் டெஸ்ட் விட்டுறக்கூடாது. அதை என்ன பண்ணணும், வீக்லி ஒன்ஸ் நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம ஆன்லைன் சார்பாக ஒன் டுவெண்ட்டி டே பிளான் அப்படின்னு கொடுக்குறோம். ஓகேங்களா? அதுல மாதிரி இருக்கிறதுல என்ன பண்ணுக்கோங்க, ஃபுல் டெஸ்ட் அடிக்கும் போது ஓஎம்ஆர் டெஸ்ட் அடிச்சு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது ஓஎம்ஆர் அடிச்சு பார்த்துக்கோங்க, அது நல்ல பெனிஃபிட்டா இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி ஃபார்மேட்ல நீங்க அடிச்சு அடிச்சு பார்க்கும் போது தான் உங்களுக்கு என்ன வரும், நூறு சதவீதம் அந்த ரிசல்ட் வரத்தொட்டி நீங்க என்ன பண்ணலாம், ட்ரை பண்ணிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்காண்டி தான் சொல்றேன். அப்ப இதை கொஸ்டின் நீங்க வாசிக்க வேண்டியதுதான். என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அப்படின்றத வாசிச்சுட்டு அது என்ன அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அங்கேயே காட்டிடும், மன்னிக்கவும் சரியான பதில் வந்து அறம், நீங்க வந்து மரம் போட்டிருக்கீங்க அப்படின்றத காட்டிடும். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரி தான் நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு கொஸ்டினை வாசிச்சு ஆன்சர் பண்ணிட்டு சப்மிட் பண்ண வேண்டியதுதான். ஓகேங்களா? இப்போ இங்க மேல பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் லிஸ்ட் அப்படின்றதுல எந்த கொஸ்டினை வேணாலும் நீங்க போய் டைரக்டா எழுதலாம். இது ஏழாவது கொஸ்டின். ஓகேங்களா? அதே மாதிரி மேலே பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனாவது கொஸ்டின் நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதும், எவ்வளவு பாயிண்ட், ஓகேங்களா, எவ்வளவு பாயிண்ட் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்றதும், எவ்வளவு டைம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக காட்டிடும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம், இந்த பேஜே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஆறாவது, இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவம் அப்படின்றது ஒரே பேஜில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எங்கேயுமே போக தேவையில்லை. வந்தீங்களா, உள்ளக்குள்ள வந்தோமா, டெஸ்ட் அடிச்சு பார்த்தோமா, வீடியோஸை பார்த்தோமா, பிடிஎஃப் ரெஃபர் பண்ணோமா அப்படின்றது மாதிரி ஒரு பக்காவாக ரெடி பண்ணி தான் மாணவர்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். சரிங்களா? நான் ஒவ்வொரு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போதுமே வந்து எனக்கு ஒரு மன திருப்தி இருக்கும். நான் கொடுக்கக்கூடியது நல்ல விஷயத்தை நல்லதா மாணவர்களுக்கு ஏற்றதா ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்ற திருப்தி வந்து எனக்கு அந்த வீடியோ போடும்போது கண்டிப்பாக உருவாகும். ஓகேங்களா? இருந்தால் மட்டும்தான் எனது அந்த வீடியோவே ஹிட் ஆகும். ஓகேங்களா? எப்போதுமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ ஹிட் ஆகுது அப்படின்னா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்ல எனக்கு கான்ஃபிடன்ட் இருக்கு. சரிங்களா? நான் மாணவர்களுடைய நலன் கருதி அதை கொடுக்கும்போது எப்படி நான் கொடுக்குறேன் அப்படின்ற ப்ரெசன்டேஷன் இருக்கு. ஓகேங்களா? அதை நம்பி தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் ரெடி பண்ணி வரும்போது நான் கொடுக்குறது எப்படி இருக்கு, ஸ்டூடெண்ட்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்கும், ஓகேங்களா, அவங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்றத நான் ஒவ்வொரு தடவையும் வீடியோ எடிட் பண்ணும் போதும் அதை நான் மைண்டில் வச்சு தான் ஒவ்வொரு விஷயத்தையுமே இதை கொண்டு வரேன். ஓகேங்களா? அப்படி ஒருவேளை அது கிளிக் ஆகாது அப்படின்னா அதை நான் கொண்டு வரவே மாட்டேன். ஏன்னா இது மாணவர்களுக்கு ஏற்றதா இல்லை அப்படின்றதுனால அதை கொண்டு வரதுக்கு நானே தயக்கப்படுவேன். மேக்ஸிமம் அதை கொண்டு வரதுக்கு நான் விருப்பப்படவும் மாட்டேன். ஓகேங்களா? அப்ப இந்த இது எப்படி பார்த்தீங்கன்னா பக்காவா உங்களுக்காண்டி பிளான் பண்ணி உருவாக்கப்பட்ட ஒரு வெப் பேஜ். ஓகேங்களா? இதை நீங்கள் ஃபுல்லாக ஆக்சஸ் பண்ணணும், ஃபுல்லாக நீங்கள் கோத்ரூ பண்ணணும். வரக்கூடிய குரூப் ஃபோரில் அந்த ஒரு சில ஓல்டு கொஷினில் கேட்கக்கூடிய கேள்விகளையும் விட்டுறாம பக்காவாக ஆன்சர் பண்ணி வரக்கூடிய குரூப் ஃபோரில் அனைவரும் அரசு அதிகாரியாக மாற வேண்டும் அப்படின்றது என்னுடைய விருப்பம். ஓகேங்களா? என்னுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கீங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பதிவில் எல்லா விஷயத்தையும் நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஓகேங்களா? இந்த பேட்சில் ஆஃபரில் கொடுக்கக்கூடிய இந்த எண்பத்தி ஒம்பது ரூபா, ஓகேங்களா, இது ஒரு மினிமம் அமௌண்ட். ஆனால் இது ஒர்த்தபிள் அமௌண்ட். உள்ளக்குள்ள வந்தீங்கன்னா ஒர்த்தபிளாக ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மினிமம் அமௌண்ட் பே பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன். நீங்கள் பே பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து Google Pay, Paytm, PhonePe அப்படின்னாலும் கீழே அதற்கான நம்பர்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே உள்ள நம்பர்களுக்கு நீங்கள் அனுப்பி விட்டுட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
உங்களுக்கு பதினஞ்சுக்குள்ளே எல்லாத்துக்குமே வெப்சைட்டில் ஆக்சஸ் கொடுத்துருவோம். அதுக்கான ப்ராசஸ் என்னன்றது அவங்களே இன்ஃபார்ம் பண்ணி உங்களை ஃபாலோ பண்ணிக்கிடுவாங்க. ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிடுவோம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.